இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
தனுசு ராசி நேயர்களே, 2025 செவ்வாய் வக்ர நிவர்த்தி மாசி மாசம் 9ஆம் தேதி நடக்க போகுது. 2024 டிசம்பர் கடைசியில உங்களோட ராசிக்கு அஷ்டம வீடான கடக ராசியில பலமிழந்து போனாரு செவ்வாய். செவ்வாய் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களோட ராசியை பொறுத்த வரைக்கும் 5வது வீட்டுக்கும் அதிபதி, 12வது வீட்டுக்கும் அதிபதி. அதாவது பூர்வ புண்ணியஸ்தானம், புத்திரஸ்தானம், பஞ்சமஸ்தானத்துக்கு அவர் தான் அதிபதி. 12ங்கிற விரயஸ்தானத்துக்கும் அவர் தான் அதிபதி. அப்ப இந்த பூர்வ புண்ணியஸ்தானாதிபதியான செவ்வாய் வக்கர நிவர்த்தி அடைகிறார் அப்படிங்கிறது உங்களுக்கு நிறைய நன்மைகள். மறுபக்கம் விரயஸ்தானத்துக்கும் அவர் தான் அதிபதி, அவர் இப்ப பலம் அடைகிறார் அப்படிங்கும்போது விரய செலவுகள் அப்படிங்கிறதும் இருக்கு. ஆனா அது சுப விரய செலவா இருக்கும். ஏன்னா எங்க அவர் வக்கர நிவர்த்தி அடைகிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கலத்தர வீடு, சப்தம வீட்டுல வக்கர நிவர்த்தி அப்படிங்கிறத அடைகிறாரு. இதுக்கு நீங்க மிகப்பெரிய நன்மைகள் அப்படிங்கிறத எதிர்பார்க்கலாம். அதுல எந்த விதமான மாற்றமும் இல்லை. சரி, இவர் வக்கரமாகி போனாரு அந்த காலகட்டத்தை லேசா கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. பூர்வ புண்ணிய ஸ்தானத்துக்கு அதிபதி, பூர்வீக சொத்துல பிரச்சனை. அதாவது இந்த 2025 தொடங்கினப்பே பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குன்னு சொல்லி தொடங்கி விட்டீங்க. ஆனா தொடங்கின உடனே பூர்வீக சொத்துல பிரச்சனை, தாத்தன் பாட்டன் முப்பாட்டனால பிரச்சனை, அப்பா வழியில பேச்சுவார்த்தை இல்லை, அண்ணன் தம்பிகளுக்குள்ள சண்டை, பங்காளிகள் வகையில பிரிவினை, பிள்ளைங்க பேச்சை கேட்டு நடக்க மாட்டேங்குது, நான் கஷ்டப்பட்டு இப்போ வளர்த்தேன், கஷ்டப்பட்டு படிக்க வச்சேன், ஒரே வாரத்துல நீ எனக்கு என்னடா சேர்த்து வச்சுட்ட அப்படின்னு போயிடுச்சு. இப்போ ஒரு மன உளைச்சல், என்னப்போ நம்ம இவ்வளோ செஞ்சும் நமக்கு கெட்ட பேர் தான் இருக்கு, நம்ம எல்லாத்துக்கும் நல்லது தான் செய்கிறோம், ஆனால் நமக்கு மட்டும் கெடுதல் மட்டுமே நடக்குது, இவ்வளோ செஞ்சேன் என்ன சேர்த்து வச்சிருக்கேன் எனக்கு, நீ என்னடா செஞ்சுவிட்டேன்னு கேட்டுவிட்டாங்களே பிள்ளைங்க அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய மன உளைச்சல்ல தான் இந்த வருடம் அப்படிங்கிறது ஓடி இருக்கும். பரவாயில்ல, அதெல்லாம் விட்டுருங்க, போனது போயிடுச்சு, ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. இப்போ மாசி 9ஆம் தேதி அவர் வக்கர நிவர்த்தி அப்படிங்கிற அடைகிறாரு. அதாவது பூர்வ புண்ணிய ஸ்தானத்துக்கு அதிபதியான அவர் வக்கர நிவர்த்தி அடையிறதால புனித பயணங்கள் முதல்ல அதிகமாக இருக்கும். என்ன பெரிய காசு போனால் என்ன வாழ்க்கை போ, ஏதோ ரைட்டு அப்படின்னு சொல்லிட்டு எங்கேயாவது கோயில் கோயிலாக போயிட்டு வரோம் அப்படின்னு நினைப்பீங்க. ரொம்ப நாளாக போகணும்னு நினச்ச கோயிலுக்கெல்லாம் போவீங்க. ஒரு திருப்பதி போகணும்னு நினச்சேன், ஒரு காசி போகணும்னு நினச்சேன், ஒரு ராமேஸ்வரம் போகணும்னு நினச்சேன், இல்லை நவகிரக சுற்றுலா ஒன்று போகணும்னு நினச்சேன், இல்லை ஒரு திருச்செந்தூருக்கு போகணும்னு நினச்சேன். இது மாதிரி சில பேருக்கு நினச்சிருப்பீங்க, இந்த இடத்துக்கு நம்ம போய் வழிபட்டுக்கிட்டே வரணும்டா அப்படின்னு. அந்த மாதிரி போக முடியாமல் இருந்து போகணும்னு நினச்ச இடத்துக்கு பயணங்கள் அப்படிங்கிறத தொடங்கிடுவீங்க. அது மாதிரி புகழ்மிக்க புராதன கோயில் இருக்கீங்களா, பழங்கால கோவில்கள், ஜீவ மகான்களோட ஜீவ சமாதிகள், இதெல்லாம் போய் வணங்கிட்டு வருவீங்க.
குலதெய்வத்தோட அருள் அப்படிங்கிறது பரிபூரணமாக கிடைக்கும். நீங்கள் எந்த ஆலயத்துக்கு பயணம் செய்யணும்னாலும் குலதெய்வத்தை மனசார நினைச்சு வணங்கி குலதெய்வத்தை பேரை சொல்லி ஒரு கற்பூரத்தை ஏற்றிட்டு பயணத்தை தொடங்குனீங்கன்னா வெற்றி அப்படிங்கிறது கிடைக்கும். அது மாதிரி எதிர்கால நலன் கருதி எடுத்த முயற்சிகள்ல வெற்றி கிடைக்கும். என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னே ஒரு பூர்வீக சொத்தை பிரிக்கணும்னு நினைச்சிருந்தா கூட உங்க பாகம் உங்களுக்கு கிடைக்காம போயிருக்கும், இல்லை ஏமாத்தப்பட்டிருக்கலாம். இல்லை பூர்வீக சொத்தை வித்திருந்தா கூட நல்ல விலைக்கு போயிருந்திருக்காது. ஐயோ இன்னைக்கு இவ்வளோ போதே நம்ம கம்மியாக வித்துட்டோமேங்கிற மாதிரி தான் இருக்கும். கூடுமான வரைக்கும் பூர்வீக சொத்தை விற்கணும்னு நினைச்சாலும் அதில் தடை வந்திருக்கும். அப்படி விற்றுருந்தா நீங்கள் ஏமாந்தான் போயிருப்பீங்க. பரவாயில்ல, தடை வந்தவங்க நல்லா கேட்டுங்க, இது வரைக்கும் வந்த தடை நல்லதுக்குன்னு நினச்சிங்க. இதுக்கு மேலே பூர்வீக சொத்து விற்பனை அப்படிங்கிறது உங்களுக்கு ரெட்டிப்பு லாபம் அப்படிங்கிறத கொடுக்கும். 10 லட்ச ரூபாய்க்கு அன்னைக்கு கேட்டான், நல்ல வேலை கொடுக்கல. இன்னைக்கு 30 லட்ச ரூபாய்க்கு ஒருத்தன் கேட்குறான்டா, ஏமாந்து போயிருந்தானா 20 லட்சம் காலியாயிருக்கும்டா அப்படின்னு நீங்கள் ஆறுதல் படுத்திக்கலாம். அது மாதிரி குடும்பத்திலையும் பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்கு மேற்பட்டவர்கள் சம்பாதிக்கக்கூடிய அமைப்பு. படா பாடு கஷ்டப்பட்டு பிள்ளைய படிக்க வச்சேன், இப்போ பரவாயில்ல பிள்ளைக்கு ஒரு வேலை கிடைச்சிருச்சு, அவன் செட்டில் ஆயிட்டான், அது போதும் எனக்கு அப்படின்னு ஒரு மன நிறைவு உங்களுக்கு இருக்கும். இதுக்கு முன்னே பார்த்தீங்கன்னா அந்த பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி பலம் இழந்து பெற்றதால அப்பனுக்கு மோனுக்குமே அடிக்கடி சண்டை. என்ன தண்ணி சுற்றி சுற்றி வர, தினம் 100 200 தூக்கிட்டு போகிற, வண்டிக்கு பெட்ரோல் போட்டு எங்கே தான் சுற்றி தெருல சுற்றிக்கிட்டு இருக்க, போகிற வர அப்படி இப்படி இப்படியே சண்டை ஓடி இருந்திருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா புள்ள சம்பாதிச்சு கொண்டாந்து அப்பா இந்தாப்பா அப்படின்னு சம்பளத்தை கையில் கொடுப்பான் பாருங்க. அப்படியே இந்த உலகத்தையே நம்ம ஆண்ட ஒரு திருப்தி கிடைக்கும். அதை ஒன்றும் இல்லைப்பா, இந்தா கொண்டு போய் உங்கள் அம்மா கையில் கொடு, உனக்கு ஏதாவது செலவு இருந்தால் பார்த்துக்க, இனிமேல் எனக்கு சந்தோஷம், நீ ஒரு வேலைக்கு போய் எனக்கு சம்பாதிச்சு கொடுக்கணும்னு இல்லைப்பா, உன் பொழப்ப நீ பார்த்துக்கிட்டுனா நல்லா இருக்கும்னு நினச்சேன்ப்பா, நல்லாப்பா நல்லா இருப்பா அப்படின்னு சொல்லி வாழ்த்தி அனுப்புவீங்க. அந்த ஒரு அப்பாவுக்கும் பையனுக்குமான அந்த பிணக்கு அப்படிங்கிறது நீங்கி ஒரு இணக்கம் அப்படிங்கிறது அவ்வளவு அற்புதமாக கொடுக்கும். அது மாதிரி விரைய வீட்டுக்கு அதிபதி அவர் இப்போ பலமடைகிறார் அப்படிங்கும்போது செலவு அப்படியே வருஷ கட்டும். பிள்ளை வேலைக்கு போயிட்டான் கல்யாணத்தை பண்ணணும், சரி பொம்பளை பிள்ளைக்கு வயசாகி போச்சு ஒரு கல்யாணத்தை பண்ணணும், வேற ஏதோ நமக்கு ஏதோ செலவு இருக்கும் வாழ்க்கையில, காது குத்து சீமந்தம் அது இது என்ன செலவு வந்தாலும் இந்த சுத்தமான செலவு சுப விரய செலவு அப்படிங்கிறது தொடர்ச்சியாக உங்களை தேடி வரும். அது மாதிரி சில பேர் மண் வாங்கலாம், மனம் வாங்கலாம், வீடு வாங்கலாம், புது வீடு கட்டலாம், கட்டின வீட்டை புதுப்பிக்கலாம். ஏன்னா பூமிக்காரகனாச்சு அவரு, பூமி வழியில விரய செலவு அப்படிங்கிறது கொடுப்பாரு. இப்போ சொத்தை பிரிக்கணும் அப்படின்னா பத்திரம் போடணும், அது ஒரு செலவு, ஆனால் அது சுப விரய செலவு. ஒரு சொத்து வாங்குறோம், சுப விரய செலவு. பூமியை நம்பி ஒரு போர்வெல் போடுறோம், அது சுப விரய செலவு. விவசாயத்துல சரி இப்போ விவசாயம் பண்ணுவோம் சும்மா கிடக்கே அப்படின்னு சொல்லி தரிசு நிலத்தை பூரா சரி பண்ணி எல்லாம் கருவைங்க கருவிமா முளைச்சி கிடக்கு, வெட்டியாக உட்காந்துருக்கிறத எல்லாத்தையும் சரி பண்ணுவோன்னு சொல்லி அதை எல்லாத்தையும் ரெடி பண்ணி அதில் ஒரு பயிர் பண்ணுவீங்க, ஆடு மாடு வளர்ப்பீங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா செலவு தான், ஆனால் சுப விரய செலவு. பூமியில முதலீடு அப்படிங்கிறத நீங்கள் துணிஞ்சு இந்த காலகட்டத்தில் போடலாம். அது மாதிரி அரசியல் துறையில இருக்கிறவங்களுக்கு அற்புதமான நன்மைகள் அப்படிங்கிறது கிடைக்கும். அரசியலில் பெரிய பதவிக்கு வரலாம், அரசியலில் வச்சு ஒரு கான்ட்ராக்ட் கமிஷன் 10 ரூபா சம்பாதிக்கக்கூடிய அமைப்பு, அரசியலில் நீங்கள் பெரிய ஆளாக வரக்கூடிய அமைப்பு, இது எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். அதுமாரி குரு சுக்கிரன் பரிவர்த்தனை யோகம் அப்படிங்கிறதும் இருக்கு. இந்த யோகம் அப்படிங்கிறது ரொம்ப அற்புதமான ஒரு யோகம். ஏன்னா உங்களோட ராசியை பொறுத்த வரைக்கும் குரு யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட ராசிக்கு குரு யாரு அப்படின்னா ராசிக்கே அதிபதி. அதோட ராசிக்கு நாலாவது வீட்டுக்கு அவர் தான் அதிபதி. இப்ப குரு எங்க இருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறாவது வீட்டுல இருக்காரு. சுக்கிரனோட வீட்டுல இருக்கார். சுக்கிரன் வீட்டுல குரு, குரு வீட்டுல சுக்கிரன் அப்படிங்கிறது பரிவர்த்தனை யோகம். கடன் கடன்லாம் அடைக்கலாம். ஒரு கடனை அடைக்கணும் அப்படின்னா இன்னொரு கடனை வாங்கி தான் கடந்த காலகட்டங்கிறது ஓடி இருந்திருக்கும். இப்போ ஏதோ ஒரு வகையில 10 ரூபா சம்பாரிச்சு கடன் அடைக்கலாம். நிறைய சுக்கிர வழிபாடு அப்படிங்கிறத செய்யுங்க. கண்டிப்பா வெள்ளிக்கிழமையில சுக்கிரனுக்கு ஒரு நெய் தீபம் அப்படிங்கிறத ஏத்துங்க. ரொம்ப சிறப்பான வளர்ச்சியை கொடுப்பார். சுக்கிரன் வந்து கொடுக்கணும்னு நினைச்சிட்டார் அப்படின்னா குருவை விட கூரையை பிச்சுக்கிட்டு கொடுப்பார். அது மாதிரி தள்ளி போன வரன்கள், வந்து தட்டிக்கிட்டு போன வரன்கள், இது எல்லாமே இப்ப திரும்பி தேடி வரக்கூடிய அமைப்பு, திருமண தடை நீங்கக்கூடிய அமைப்பு, இது எல்லாத்தையும் இந்த குரு சுக்கிரன் பரிவர்த்தனை யோகம் அப்படிங்கிறத கொடுக்குது. அந்த வகையில செவ்வாயும் இப்ப பலம் அடைஞ்சிட்டார் அப்படிங்கிறது உங்களுக்கு கூடுதல் நன்மைகளை கொடுக்கும். தனுசு ராசிக்காரர்களுக்கு வாழ்த்துக்கள்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.